ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் வயலில் வந்து பீக்கங்காய் பிடுங்க வந்திருக்கோம். பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா இது பூரா சின்ன சின்ன காயாக இருக்குது. இதே பிஞ்சு காய், பிஞ்சு காய் ஒதுக்கி போட்டிருக்கோம். இது இன்னும் மூணு நாள் போணுச்சுன்னா முத்திரும், இந்த மாதிரி வந்துடும். இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது பெரிய காய், முத்திருச்சு. இது வந்து நீ விதைக்கிதே போட்டிருக்கணும். நீ இதை ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ பெரிய காயை பீக்கங்காய்னா மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு தடவை பிடுங்கிடணும். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கையில் பெருசாக போச்சுன்னா முத்தி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். இது பூரா பீக்கங்காய் செடிதான். பீக்கங்காய் மேலே வந்து பூசணிக்காய் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் இருக்கணும். இதே பிஞ்சு. பாதி இதில் பார்த்தீங்கன்னா முத்திருச்சு. எல்லாம் செடிகளுக்கு உள்ளே மறைஞ்சு போய் கிடக்குது. ஒன்று ரெண்டு இதெல்லாம் முத்திருச்சு, கொஞ்சம் பெரிய சைஸ் ஆயிடுச்சு. பிஞ்சிலே பிடுங்கினாதே நல்லாயிருக்கும். இந்த இங்கே ரெண்டு காய் கிடக்குது. எல்லாத்தையும் இதே சைஸில் பிடுங்கி கொண்டு போயிட்டால் நல்லாயிருக்கும். விட்டோம்னா போச்சு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இதுனா முத்திருச்சு, இதுனா பெருசாகிடுச்சு. இதை ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் எங்கள் வயல், மிளகா வயல்.
தாவும் நடக்க வருங்க மேலே.
தந்தி சார் முத்தி போய் இருபது சார்.
வெறுத்துருச்சு. இங்கே மேலே பாருங்க ஒன்று கிடக்குது.
இங்கே அதை பிடுங்க, எப்படி பிடுங்கிறது?
இந்தா அது பிஞ்சாதான் இருக்குது. ஆ பிஞ்சு தானே. அந்த கம்பை தாங்க எரிஞ்சு பார்ப்போம், இல்லை உடஞ்சி போயிருமா?
இல்லை, அது கிடக்கு.
சரி விடுங்க, விதை கிடக்கட்டும்.
இதுக்குள்ள இருபது கிடக்கு.
ஆ
எப்படி அங்கே இங்கே முள்ளு கிடக்கு.
பார்த்து
மேலே வந்து
நல்ல பிஞ்சாக இருக்கு. ஆனால்
எடுத்து பார்ப்போம் கொடி அந்த
ஆஹா வராது வராது, கொடி வைக்க வேணாம். கிடந்தாலும் ஏதோ இதுக்காச்சும் கிடக்கும்.
கிடக்கு. கிடந்து என்னன்னா
வந்துருமா கொடியோட? பார்த்து முள் முள் இங்கிட்டு இழுக்கணும். அந்த முள்ளை எடுத்துட்டு பார்த்து முள் அடிக்குது பாருங்க. இங்கிட்டு விலையை நில்லுங்க, பின்னாடி விலையை நில்லுங்க, முள்ளு பக்கம் இல்லாமல். பிஞ்சு நல்லா நீளமாக தாங்க. இந்த மாதிரி இருக்கணும் பிஞ்சு, நல்லா நெட்டாக.
உள்ள தண்டி புள்ள தண்டி கிடக்கு. ஜெயிக்க முடியாது. இல்லை முத்தி போய்
இந்த அதுக்குள்ளே ஒன்று கிடக்கு பாருங்க,
இருக்குல்ல
அதுக்குள்ளே அது இந்தா இது முத்திருச்சா பிஞ்சா? கொஞ்சம் பிஞ்சு இன்னைக்கே போட்டியில.
எதுக்கு வந்துச்சு அன்னைக்கே போச்சு.
இந்தா ஒன்று முத்த கிடக்கு.
இப்போ அதான் நிறையா கிடக்கு.
முத்த முத்தலாகி போச்சு. செடி இங்கிட்டு வருதா?
அது முத்தலா?
ம்
இந்தா அது அது முத்தை.
இதா தெரியாமல் கிடக்கிற ஐட்டம் போய்க்கும் பரவாயில்ல.
ஆ
சரியான அரிசி தான் இருக்கிற மயில் முட்டையெல்லாம் கிடக்குனாங்கம்மா.
ஆ
மயிலெலாம் முட்டை விட்டுருக்கு.
இந்தா ரெண்டு கிடக்கு பாருங்க. இது ரெண்டையும் அப்படியே சேத்தாப்புல பிடிங்கிட்டு போயிருங்க. இது ரெண்டையும் பிடிங்க,
ஒரு இடத்துல இருக்கு.
எடுத்துக்கிறோம். இந்தா ஒன்று கிடக்கு பாருங்க பின்னாடி. அது அது அப்படியே நெட்டாக பார்த்து பிடிங்கிட்டு போங்க.
இந்த இது கிடக்கட்டேன்.
எ- எது? சரி சரி. ஆ அதை பிடுங்க. இந்தா ஒன்று, அது பிஞ்சா பார்த்து. ஆ அதை பிடுங்க பார்த்து. இது என்ன சுரக்கா? ஒன்றத்தையும் சுரக்காயா பூசணிக்காயா?
சொரக்கா போடல.
பூசணியா? பூசணி ஒன்றத்தையுமே காணோம். இனிமேல் தான் காய் காய்க்குமா பூசணி பூரா?
ஆட்சி முடிஞ்சு
முடிஞ்சிருச்சா? இந்தா ஒன்று பாருங்க மேலே. அது முத்தி போச்சு.
முத்தி போச்சு. வேணாம்,
ஆ அது முத்திருச்சு, போட்டுருங்க. மேலே பார்த்து ஏறுங்க.
வீட்டுக்கு போடணும்.
ஆடு முத்திருச்சு. அது முத்துனா நிறையா கிடக்கு உள்ளே. இந்தா அது என்ன முத்திருச்சானு பாருங்கள். உள்ளே பார்த்து மெதுவாக.
இதா
இந்த உள்ளே ஒன்று அது முத்திருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒன்று உள்ளே கிடக்கிறது முத்திருச்சு.
முத்திருச்சு. முத்துன எவ்வளோ முத்திருச்சு. இது பூரா முத்துனது பிடிக்க முடியாது. ஆ சரி சரி, கிடக்கட்டும் கிடக்கட்டும். நேரம் அந்த சைஸுக்கு வந்திருக்கணும்.
இது என்ன முத்தலை?
ஆ அது அது முத்தல்.
இது முத்தலை. நோய் அங்கே நோய் பிடிங்கிடுவோம்.
இந்த இது
சரி சரி,
ஒன்று தான் கிடக்கா?
என்ன
பூசணி, பெரும்பூசணி,
பெரும்பூசணி இல்லை, சக்கரை பூசணி.
சக்கரை பூசணி.
இதில் உள்ள ஒரு பா ஒரு பாகக்கா பிடுங்கலை.
ம்
செடி கிடக்கு, ஆனால் காய்க்கலை, அரைச்சிதான்.
இதில் கிடக்கு. இது கிடக்கிறது அப்புறம் பிடுங்க. இந்த மேலே ரெண்டு கிடக்கு பாருங்க. மேலே ரெண்டு கிடக்கு பாருங்க.
இந்த நாலு பின்ன பிடுங்குவோமா?
ஆ ஒன்றை போ ஒன்றை போட்டு ஒன்றை பிடுங்க. ஒன்று என்ன அப்படிங்கிற சின்னதா ஆ முத்தி போச்சு. அங்கிட்டு மு அங்கிட்டு கிடக்குது முத்தி போய். அங்கிட்டு இறங்கி எப்படியே லேசாக பாருங்களேன். அந்த பக்கம் வாக்கியாக்குல்ல.
சரி,
ம்
படுத்துருச்சு.
அதனால் இப்போ இதெல்லாம் ஒதுக்கி போட்டு வச்சிடணும்.
வாரங்களுக்கு ஒன்று ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு
ம் சரி, கிடக்கட்டும் கிடக்கட்டும். இது யாரும் பிடுங்கிட்டு போயிடாம அது வேறு.
இதுக்கு தானே வேலைக்கு ஓடியாருது.
சாயந்தரம் வந்து பார்த்துக்கணும்.
செருப்பு இல்லையா உனக்கு? முள்ளு கிடக்கும். பிஞ்சு இறங்கி இறங்கி சின்ன பிஞ்சா இறங்குச்சு.
அதையும் பிடுங்கிட்டாங்களா யாரும்?
இந்தா இந்தா
கிடக்கட்டும்.
இந்த அவனு ஒரு பிஞ்சு இறங்குச்சு. இந்த ஒரு பிஞ்சு இருக்குது.
அதை பூரா அடைச்சி போடணும். ஆட்டுக்காரங்க வரையில போகையில தான் பார்த்துக்கணும்.
இந்த இதோ ரெண்டு
ம் ம்
ரெண்டு.
அப்புறம் ஒரு நாள் மொத்தமாக வந்து பிடிங்கி கேட்டு கொண்டு போவோம்.
நாளை நாளைக்கு வந்து பிடுங்கணும்ப்பா. ரெண்டு இந்த ஒரு ஆளுக்கு கொடுத்து விடணும்.
அது கொண்டு போய்க்கலாம்.
அந்த வாக்கில் நான் போய் தெரிய முடியாது.
அதுதான் பாருங்கள், பிடுங்கின எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாச்சு. பீக்கங்காய் எல்லாத்தையும் இவ்வளோ பீக்கங்காய் இன்றைக்கி பிடுங்கிருக்கு. நிறையா முத்தி போச்சு பீக்கங்காய். கொண்டு போயிட வேண்டியதுதான் வீட்டுக்கு.